Its About Cinema இந்த இப்படிலாம் என்ன ஷோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னையோட அடுத்த ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா Kemy வந்து பயங்கரமாக வந்து அழுகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ நேற்று இருந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி காரமாக வந்து சமைச்சு வந்து நம்ம திவ்யா கணேஷ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலும் அதை வந்து சாப்பிட்ருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்னியாக இருக்க முடியாதுல்ல, அதனால் எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வருது போல். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க இந்த ப்ரோமோவில், நேற்று வந்து காரம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சாப்பிடாம இருந்தீங்களா, எல்லோரும் சாப்பிட்டு தானே செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பிரஜன் வந்துட்டு சொல்கிறாரு, ஆமாம் Kemy கூட என்கிட்ட சொன்னாங்க தயிர் ஊற்றி நான் சாப்பிட்டுக்கிறேன் போடுங்கன்னு சொல்லி தான் வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உடனே வந்து வெளியே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது வியானா திவ்யா இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து அவங்களோட ப்ரெசன்ஸை காட்டிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் மூலையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப உடஞ்சி ஒரு மாதிரி வந்து பயங்கரமாக அழுகிறத வந்து பார்க்க முடியுது. உடனே வந்து உள்ளே வந்து திவ்யா வந்து சொல்கிறாங்க, ஏதோ பெரிய பிரச்சனை நடந்த மாதிரி அந்த பொண்ணு உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி வந்து உள்ளே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அழுதா மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரஜன் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. என்ன எக்ஸாக்டாக ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ லைவில் வந்து உடனே அப்டேட் பண்ணுறேன். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.